இந்த வீடியோல நான் ஒரு சில வார்த்தைகள் முன்ன பின்ன பேசுற மாதிரி இருந்தா என்னை மன்னிச்சுக்கோங்க. So this is a pre apologisation from my side. மார்க்குக்கு பயந்து தற்கொலை பண்ணக்கூடிய மாணவர்கள் நம்ம வந்து வருஷம் வருஷம் கேள்விப்பட்டுட்டே இருக்கோம். இதை மாதிரி ஒரு கேவலமான ஒரு விஷயம் வந்து எதுவுமே கிடையாது. ஸோ இப்போ இருக்கக்கூடிய டீச்சர்ஸ், என்னோட எனக்கு தெரிஞ்ச டீச்சர்ஸ் சர்க்கிளாக இருக்கட்டும், மோஸ்ட் ப்ராபப்ளி ஸ்டூடெண்ட்ஸோட ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்காங்க. ஸோ அந்த காலத்து டீச்சர்ஸ் தான் வந்து ரொம்ப ரகடா, ரொம்ப வந்து ரூடா, ரொம்ப வந்து ஸ்ட்ரிக்டா இருந்திருக்காங்க. இந்த காலத்துல இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எனக்கு தெரிஞ்சு ninety nine point nine percentage teachers வந்து they are so friendly with students. So அப்படி இருக்கும் கா காலகட்டத்தில் மாணவர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறது நம்மளால வந்து வருஷ வருஷம் கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். அப்ப எதனால இந்த மாதிரி முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு, எதுவுமே வந்து அளவுக்கு மீறி இருந்தா அது வந்து நல்லது கிடையாது. ஈவன் நாலேஜ், அறிவுமே வந்து அளவுக்கு மீறி இருந்தா அது வந்து நல்லது கிடையாது. ஸோ இதுக்கு இப்போ ஒரு பிரைம் ஃபேக்டர் என்ன அப்படின்னா, அளவு கடந்த பயம். என்ன ஆயிடுமோ, நம்மளால படிக்க முடியாம போயிடுமோ, நம்மளால மார்க் எடுக்க முடியாம போயிடுமோ அப்படிங்கிற ஒரு பயம். சில பேருக்கு வந்து அப்பா அம்மா வந்து ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாங்க. நீ எவ்வளவு மார்க் எடுத்தாலும் பரவாயில்லடா, நான் அப்பா இருக்கேன் பாத்துக்கிறேன், நான் அம்மா இருக்கேன் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சப்போர்ட்டிவா இருப்பாங்க. அதையும் மீறி அந்த மாணவர் வந்து தற்கொலை பண்ற தற்கொலை முயற்சி பண்றாரு அப்படின்னா வந்து அது வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. சி ஒரு சில விஷயங்கள் வந்து நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. டொமஸ்டிக் வைலன்ஸ் இந்த மாதிரி வந்து நம்ம எவ்வளவுதான் கேர் எடுத்து பார்த்தாலும் இந்த மாதிரி மீறி போறவங்களாம் ஒண்ணுமே நம்ம செய்ய முடியாது. ஆனா ஒரு சில நேரத்துல வந்து ஸ்டூடெண்டோட சைக்காலஜி அனலைஸ் பண்ணாம வீட்டுல இருக்க பேரண்ட்ஸே வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ப்ரெஷரைஸ் பண்றதெல்லாம் வந்து நம்ம பாக்குறோம். இப்போ குறிப்பிட்டு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, என்ன ஆனாலும் நீ படிக்க தான் செய்யணும், நீ படிச்சாதான் உனக்கு எதிர்காலம், பக்கத்து வீட்டு பையனை பத்தியா அவன் எப்படி படிக்கிறான், எய்த்த வீட்டு பையனை பத்தியா அவன் எப்படி படிக்கிறான், உங்க பெரியப்பா பையன் என்னெல்லாம் படிக்கிறான் தெரியுமா, உங்க மாமா பையன் என்னெல்லாம் படிப்பான் தெரியுமான்னு சொல்லிட்டு அந்த பையனுக்கு வந்து மென்டலி வந்து ஒரு சாரி சைக்காலஜிக்கலி வந்து அவனுக்கு வந்து ஒரு துன்பத்தை ஏற்படுத்தி அதனால இந்த மாதிரி ஒரு முடிவெடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஸோ வந்து இதுல வந்து ஃபர்ஸ்ட் சொன்ன ரீசனை விட்டுறலாம். ரெண்டாவது வந்து அப்பா அம்மாவோட இந்த ஒரு ப்ரெஷர் வந்து கண்டிப்பா வந்து ஒரு சில மாணவர்கள் ஃபேஸ் பண்றாங்க. அது வந்து நம்ம தடுக்கவே முடியாது. ஓகே, ஸோ வந்து கண்டிப்பாக நம்ம படிக்கணும். கல்விங்கிறது வந்து ரொம்ப எசென்ஷியலான ஒரு விஷயம். அதுல வந்து எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. கண்டிப்பா நம்ம படிச்சு நம்ம மா- நல்ல மார்க் எடுத்தா நல்ல எதிர்காலம் இருக்கு. ஆனா அது வந்து ஒன் ஆஃப் the factor தான். அது வந்து உங்க லைஃப் டிசைடிங் ஃபேக்டர், அது வந்து அப்படி இப்படி அதெல்லாம் கிடையாது. That is one of the factor, that is a part of the life, that is not life. So இதை வந்து ஃபர்ஸ்ட் வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த அப்பா அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர், நான் எல்லாரையும் சொல்லலை, ஒரு சில பேர் இந்த குழந்தைங்களுக்கு வந்து இந்த மார்க்கை பத்தி பேசும்போது என் சொந்தக்காரங்க மூஞ்சில தான் முடிக்கணும், நீ என்ன எப்படி மார்க் எடுத்து வச்சிருக்க, நீ தேற மாட்ட போல, அந்த மாமா கேட்பாரு, அந்த அத்தை கேட்பாங்க, அந்த சித்தப்பா கேட்பாங்க, அந்த மைனர் கேட்பாரு, அப்படி இப்படின்னு சொல்லி இந்த வீணா போனவர்களை பத்தியே பேசிட்டு இருப்பாங்க. நான் என்ன சொல்றேன்னா, உன் புள்ள படிக்கணும்னா நீ உன் பிள்ளைய படின்னு சொல்லணும். இல்லை அவனை படிக்க வைக்கிறதுக்கான முயற்சி எடுக்கணும். சொந்தக்காரங்க கேட்பான், ஏத்து வீட்டுக்காரங்க கேட்பான், மாமா கேட்பான், மட்டை கேட்பான், மச்சா கேட்பான்னா அதுல என்ன அர்த்தம் இருக்கு? அப்ப எவனோ ஒருத்தனுக்காண்டி வந்து ஆஹ் பிள்ளைங்களை போட்டு இப்படி வந்து கஷ்டப்படுத்துறதா? இதெல்லாம் வந்து எந்த ஒரு வகையிலையும் நியாயம் கிடையாது. இதெல்லாம் வந்து வந்து ஒரு ரொம்ப ஒரு முட்டாள்தனமான விஷயம், ரொம்ப தற்குறித்தனமான விஷயம். இதெல்லாம் வந்து வந்து ஆஹ் நான் கல்யாண வீட்டுக்கு போனா அந்த மா அந்த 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 மச்சான் வந்து என்கிட்ட கேட்பாரு, உன் பையன் என்ன மார்க் எடுக்கான் அப்படின்னு. இல்லை வந்து நான் வந்து அந்த இளவு வீட்டுக்கு போனா அந்த அத்தை வந்து என்கிட்ட கேட்பாங்க, உன் பையன் என்ன மார்க் எடுப்பான். அத்தையும் மாமாவும் இளவு வீட்லயும் கல்யாண வீட்லயும் தான் பார்க்க போறாங்க. அத்தையும் மாமாவும் வந்து நம்ம வீட்டுல வந்து இருக்க போறது கிடையாது. அந்த மாமாவோ அந்த பெரியப்பாவோ அந்த மச்சானை வந்து நம்ம வீட்டுல இருக்க போறது கிடையாது, சரியா? அதனால அத்தை மாமா சித்தப்பா பெரியப்பா காண்டி வந்து பிள்ளைகளை வந்து கஷ்டப்படுத்துறது வந்து ஒரு ஒரு முட்டாள்தனமான விஷயம். So parents should give hope to their children. They should give the psychological assistant to the children. ஒன்றும் பிரச்சனை இல்லடா, உன்னால முடிஞ்ச அளவுக்கு படி, நான் பாத்துக்கிறேன். இந்த ஒரு ஹோப், இந்த ஒரு பாசிட்டிவான வார்த்தை தான் வந்து அவனை வந்து மோட்டிவேட் பண்ணும், அவனை அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போகும். அப்படி வந்து சொந்தக்காரங்க என்னெல்லாம் நினைப்பாங்க அப்படின்னு நினைச்சுலாம் வந்து பயந்து போய் தற்கொலை பண்ணணும் அப்படின்னா நம்மள முக்காவாசி பேர் வந்து டெய்லியும் தற்கொலை தான் பண்ணணும். சரி, ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இந்த அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்கன்னா நம்ம நினைச்சோம் அப்படின்னா நம்மளை பத்தி நினைக்கிறவங்களுக்கு ஃபர்ஸ்ட் என்ன குவாலிட்டி இருக்குன்னு ஃபர்ஸ்ட் நீங்க வந்து பார்க்கணும். இப்போ என்னைய பத்தி ஒருத்தன் வந்து தப்பா நினைக்கிறான் அப்படின்னா நான் வந்து பார்ப்பேன் அவனுக்கு என்ன குவாலிட்டி இருக்கு, அவன்லாம் என்னைய நினைக்கிறதுக்கு என்ன குவாலிட்டி இருக்குன்னு பார்ப்பேன். அதை நினைச்சேன்னா அதை யோசிக்கவே மாட்டேன். இதுக்கு ஒரு குட்டி ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன் கேளுங்க. ஒரு அஞ்சு நாய், ஒரு சிங்கம், இதுக்கு வந்து ரன்னிங் ரேஸ் வச்சிருக்காங்களாம் ஏதோ ஒரு நாட்டுல. அப்போ அந்த அஞ்சு நாய் வந்து வேகமா ஓடிச்சான். ஒரு நாயை பீட் பண்ணி இன்னொரு நாய் ஓடணும். அந்த சிங்கம் வந்து ஓடவே இல்லையா. அது காரணம் என்னன்னா, சிங்கம் வந்து இன்னொரு ஒரு சிங்கத்தை தான் வந்து காம்படிட்டரா எடுக்கணும். ஒரு புலி வந்து இன்னொரு ஒரு புலியை தான் வந்து காம்படிட்டரா எடுக்கணும். சிங்கம் வந்து ஒரு நரியோ ஒரு ஆடோ அதை பத்தி என்ன நினைக்குதுன்னு நினைச்சு தூக்கத்தை இழக்காது. அதே மாதிரி நீங்க வந்து சிங்கங்களா இருக்கணும் அப்படிங்கிறத என்னோட ஒரு ஆஹ் ஒரு வேண்டுதலும் கூட. அதே மாதிரி இந்த சொந்தக்காரங்களாம் பாத்தீங்கன்னா முக்காவாசி பேர் வந்து என்னத்த சொல்றது, வீடியோவா இருக்கு இல்லைன்னா ஆனா அப்புறம் நான் ஏதாவது பேசிட்டேன்னா அப்புறம் எங்க சின்ன என்னை தூக்கி போட்டு மிதிப்பாரு. ஆஹ் நான் வந்து ஆஹ் சித்தப்பாக்களோட ரசிகர். எனக்கு வந்து ஒரு நிறைய சித்தப்பாக்கள் உண்டு. அதனால அவங்களுக்கு நான் கட்டுப்பட்டவன். அதனால வந்து எங்க அப்பாவோட அவங்க மேல வந்து நான் ரொம்ப அன்பு மரியாதையும் வச்சவன். அதே மாதிரி அவங்களும் வந்து அவங்களோட பெத்த பிள்ளைங்களை விட என் மேல அன்பு மரியாதையும் வச்சவங்க. நான்லாம் நான் வந்து அவங்க செல்ல பிள்ளை மாதிரி. அதனால நான் ஏதாவது பேசிட்டேன்னா அப்புறம் என்னை திட்டுவாங்க. அதனாலதான் எதுவுமே வந்து சொல்லாம இருக்கேன். அதனால வந்து இந்த முக்காவாசி இந்த சொந்தக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து எந்த ஒரு காரியத்தையும் நல்லதாவே நினைக்க மாட்டானுங்க. எந்த நல்லதும் குடும்பத்துக்குள்ள நடக்க விட மாட்டானுங்க. இவனுங்களை வச்சு எந்த ஒரு நல்ல காரியம் நடக்குதோ இல்லையோ கண்டிப்பாக கெட்ட காரியங்கள்லாம் நடக்கும். இதுல என்னன்னா நம்மளை கெடுத்து விட்டதும் இல்லாம சரி நம்மளதான் கெடுத்து விட்டானுங்க, அவனுங்களாவது நல்லா இருப்பானுங்களா பார்த்தா அவனுங்களும் நல்லா இருக்க மாட்டானுங்க. அதனால வந்து இந்த சொந்தக்காரங்களுக்கு பயந்துட்டு இந்த அவன் என்ன நினைப்பான் இவன் என்ன நினைப்பான்னு நினைச்சிட்டு உங்க வாழ்க்கையை இழந்துடாதீங்க. அப்பா அம்மா கொஞ்சமாவது வந்து காதை திறந்து இந்த ஒரு அட்வைஸை கேளுங்க. உங்களோட அந்த மாமா என்ன நினைப்பான், அந்த மயிலாண்டி என்ன நினைப்பானுங்கிறதுக்காண்டி உங்க பிள்ளையோட வாழ்க்கையை வந்து தயவு செஞ்சு இழந்துடாதீங்க. உங்களுக்கு உங்க பையன் தான் முக்கியம். அவன் வந்து உங்களை ஏத்தி விட்டுட்டு அவன் பையனுக்கு அவன் என்ன பண்ணுமோ அதை பண்ணிடுவான். அவன் வந்து உங்களை நல்லா ஏத்தி விட்டுட்டு அவங்க என்ன பையன் பண்ணுவான். மிஞ்சி மிஞ்சி போனா அந்த சொந்தக்காரங்க என்ன கேட்பானுங்க, பையன் வந்து டென் டென்த் ஸ்டாண்டர்ட் வந்துட்டான், ஒரு ஆம்பளை பையனா இருக்க முடிச்சா டென்த் ஸ்டாண்டர்ட் என்ன மார்க்கு அப்படின்மா, அடுத்து என்ன குரூப் அப்படின்னு, அடுத்து என்ன காலேஜ்னு, அடுத்து வேலை கிடைச்சான்னு கேட்பான், அடுத்து எப்ப கல்யாணம்னு கேட்பான், அடுத்து என்ன சாவலையா அப்படின்னு கேட்பான். இதான் இவங்களோட வேலை. அதனால இவனுங்களெல்லாம் வந்து ஒரு பொருட்டாவே நம்ம வந்து ஒரு சில பேரை மதிக்கவே கூடாது. அதான் நான் சொன்ன மாதிரிதான், சிங்கங்களா இருங்க. நான் என்ன நினைக்கும் சிங்கம் கவலைப்படாது. So I want you to become lions. So அதனால வந்து இந்த மாதிரி சில்லி ரீசன்காண்டிலாம் உங்களோட லைஃப் வந்து இழந்துடாதீங்க. அப்பா அம்மாவும் எந்த நாய் என்ன சொன்னா என்ன அதை தூக்கி தூர போட்டுட்டு உங்களோட குழந்தைகள் மேல அக்கறை வைங்க. ஏன்னா அவங்க வந்து உங்ககிட்ட இருந்து வந்தவங்க. தேவர் மகன் படத்துல சிவாஜி சொன்ன மாதிரி விதை நாம் போட்டது அப்படின்பாரு. நீங்க போட்ட அந்த விதையில இருந்து முளைச்ச மரம் தான் வந்து உங்களோட குழந்தைகள். அதனால அவங்க மேல அக்கறை வைங்க. கண்ட நாய் சொல்றதை கேட்டு குழந்தைங்களோட வாழ்க்கையை வீணடிச்சிடாதீங்க. நன்றி, வணக்கம்.